திருச்சிற்றம்பலம். மணிவாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவாசகத்தில் செத்திலாப்பத்து திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். பொய்யனே நகம் நெக புகுந்த முதூரும் புது மலர்கழல் இணையடி பிரிந்தும் கையனே நின்னும் செத்திலே நந்தோ விழித்திருந்து உள்ள கருத்தினை இழந்தேன். ஐயனே அரசே அருட்பெருங்கடலே அத்தனே அயன்மால் அறி ஒண்ணா செய்யமேனியனே செய்வகையறியேன் திருப்பெருந்துறை மேவிய சிவனே. செய்யமேனியனே செய்வகையறியேன் திருப்பெருந்துறை மேவிய சிவனே. புற்றுமாய் மரமாய் புனல் காலே உண்டியாய் அண்ட வானரும் பிறரும் வற்றியாரும் நின் மலரடி காணா மன்ன என்னையோர் வார்த்தையுள் படுத்து பற்றினாய் பதையேன் மனமிக உருகேன் பருகீலேன் பரியா உடல் தன்னை செத்திலேன் இன்னும் திரி தருகின்றேன் திருப்பெருந்துறை மேவிய சிவனே. சித்திலேன் இன்னும் திரி தருகின்றேன் திருப்பெருந்துறை மேவிய சிவனே. புலையனேனையும் பொருள் என நினைந்து உன்னருள் புரிந்தனை புரிதலும் கழித்து தலையினால் நடந்தேன் விடைப்பாகா சங்கராயெண்ணில் வானவர்க்கெல்லாம் நிலையனே அலை நீர்விடம் உண்ட நித்தனே அடையார் புறம் எரித்த சிலையனே என்னைச் செத்திட பணியாய் திருப்பெருந்துறை மேவிய சிவனே. சிலையனே என்னைச் செத்திட பணியாய் திருப்பெருந்துறை மேவிய சிவனே. அன்பராகி மற்று அருந்தவம் முயல்வார் அயனும் மாலும் மற்று அழலுறு மெழுகாம் என்பராய் நினைவார் எனைப் பலர் நிற்க இங்கெனை எற்றினு காண்டாய். வன்பராய் முருடொக்கும் என் சிந்தை மரக்கண் என் செவி இரும்பினும் வலிது தென்பராய் துறையாய் சிவலோகா திருப்பெருந்துறை மேவிய சிவனே. தென்பராய் துறையாய் சிவலோகா திருப்பெருந்துறை மேவிய சிவனே. ஆட்டு தேவர் தம் விதியொழித்தன்பால் ஐயனே என்று உன் அருள் வழியிருப்பேன். நாட்டு தேவரும் நாடரும் பொருளே நாதனே உனை பிரிவுறாருளை காட்டி தேவனின் கழலினை காட்டி காய மாயத்தை கழித்தருள் செய்யாய். சேட்டை தேவர்தம் தேவர் பிரானே திருப்பெருந்துறை மேவிய சிவனே. சேட்டை தேவர்தம் தேவர் பிரானே திருப்பெருந்துறை மேவிய சிவனே. அருக்கீழேன் உடல் துணிப்பட தீப்புக்கு ஆர்கீழேன் திருவருள் வகை அறியேன். பொறுக்கீழேன் உடல் போக்கிடம் காணேன். போற்றி போற்றி என் போர்விடைப்பாகாம். இறக்கீழேன் உனை பிரிந்தினிதிருக்க என் இது செய்க என்றருளாய். சிறைக்கனே புனல் நிலவிய வயல் சூழ் திருப்பெருந்துறை மேவிய சிவனே. சிறைக்கனே புனல் நிலவிய வயல் சூழ் திருப்பெருந்துறை மேவிய சிவனே. மாயனே மறி கடல் விடம் உண்ட வான வாமணி கண்ட தெம்மமுதே. நாயினேன் உனை நினையவும் மாட்டேன் நமச்சிவாய என்று உன்னடி பணியாம். பேயன்னாகிலும் பெருநெறி காட்டாய் பிறை கூலாம் சடை பிஞ்ஞகனே ஓம். சேயன்னாகி நின்று அலறுவதழகோ திருப்பெருந்துறை மேவிய சிவனே. சேயன்னாகி நின்று அலறுவதழகோ திருப்பெருந்துறை மேவிய சிவனே. போது சேரையன் பொறுகடல் கிடந்தோன் புரந்தராதிகள் நிற்க மற்றென்னை கோதும் மாட்டினின் குறைகழல் காட்டி குறி கொள்க என்று நின் தொண்டரில் கூட்டாய். யாது செய்வதென்று இருந்த நன்மருந்தே அடியனேன் இடர்படுவதும் இனிதோம். சீத வார்ப்புனல் நிலவிய வயல் சூழ் திருப்பெருந்துறை மேவிய சிவனே. சீத வார்ப்புனல் நிலவிய வயல் சூழ் திருப்பெருந்துறை மேவிய சிவனே. ஞாலம் இந்திரன் நான்முகன் வானவர் நிற்க மற்றெனை நயந்தினி தாண்டாய். காலன் நாருயிர் கொண்ட பூங்கழலாய் கங்கையாயங்கி தங்கிய கையாய் மாலும் ஓலமிட்டு அலறும் அம்மலர்க்கே மறக்க நேனையும் வந்திட பணியாய் சேலும் நீலமும் நிலவிய வயல் சூழ் திருப்பெருந்துறை மேவிய சிவனே. சேலும் நீலமும் நிலவிய வயல் சூழ் திருப்பெருந்துறை மேவிய சிவனே. அளித்து வந்தெனக்கு ஆவ என்றருளி அச்சம் தீர்த்த நின் அருள் பெரும் கடலில் திளைத்தும் தேக்கியும் பருகியும் உருகேன் திருப்பெருந்துறை மேவிய சிவனே. வலக்கையானோடு மலரவனறியா வான வாமலை மாதொரு பாகாம் களிப்பேலாம் மிக கலங்கிடுகின்றேன் கையிலை மாமலை மேவிய கடலே. களிப்பேலாம் மிக கலங்கிடுகின்றேன் கையிலை மாமலை மேவிய கடலே. திளைத்தும் தேக்கியும் பருகியும் உருகேன் திருப்பெருந்துறை மேவிய சிவனே. சிவனே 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 சிவனே. திருச்சிற்றம்பலம். மணிவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி.